முதல்ல வந்து ஆறு முருகர் வந்து இந்த இன்ட்ரோ முடிச்ச உடனே உங்களுக்கு டிஸ்பிளேல ஷோ ஆகும். ஸோ இந்த ஆறு முருகர்ல எல்லா முருகருமே வேணும் தான் நினைப்போம். பட் இப்போ இருக்கிற நம்மளோட எனர்ஜியில அந்த ஆறு முருகர்ல ஏதாவது ஒரு முருகரை செலக்ட் பண்ணுவோம். ஒன்றும் இல்லை ரெண்டு முருகரை கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான்காவது பைல் செலக்ட் பண்ணவங்களுக்கான முருகர் Message. ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய Message என்னன்னா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்கு யாரெல்லாம் வந்து நம்மளை நல்லா சொல்றாங்க, நல்ல விதமா சொல்றாங்க, யாரெல்லாம் நம்மளை புகழ்றாங்க, ஸோ எதெல்லாம் வந்து பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கோ அது எல்லாமே நம்புறது. இதனால என்ன, சம்டைம்ஸ் இந்த சமீப காலத்துல இவங்க வந்து இவங்களுடைய பேரண்ட்ஸ் சொல்லக்கூடிய அட்வைஸை கூட கேட்காம போயிருப்பாங்க. நீங்க என்ன சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் இதே தான் சொல்றீங்க, ஆஹ் இல்லை என்னை வந்து திட்டிக்கிட்டே இருக்கீங்க, என்னை கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, பட் இந்த சைடு என் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்து வேற யாரோ என்னை வந்து புகழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்னை வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து வழி மாறி போகக்கூடிய ஒரு சூழல் அவங்களுக்கு உருவாயிருக்குன்னா, ஸோ இனிமேலாவது அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றாரு. எப்படி முருகருக்கு வந்து என்னதான் அவர் மிகப்பெரிய கடவுள், நம்ம வந்து கோடி கோடி கணக்குல அவரை வந்து பக்தர்கள் இருந்தாலும், பட் அவருக்கு முதற் கடவுள் அம்மையப்பன். ஸோ அவங்க தான். அந்த மாதிரி அவருக்கே அம்மையப்பன் தான் முதற் கடவுள்னா, அப்ப நமக்கும் நம்மளுடைய பெற்றோர்கள் முதற் கடவுள். ஸோ அவங்கள எப்பவுமே கைவிடக்கூடாது. அவங்க சொல்ற விஷயங்களை இவங்க கேட்கணும், கைவிடக்கூடாது. ஸோ அதே மாதிரி இதை செஞ்சாங்கன்னா கண்டிப்பா இப்போ எதெல்லாம் அப்படியே ஷைனா இருக்கு, எதெல்லாம் நல்லா இருக்குன்னு பார்த்து ஒரு மாயைக்குள்ள போறாங்களோ அதுல இருந்தெல்லாம் அவங்க வந்து வெளியேறுவாங்க.